மேசராசிக்காரர்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ, முருகனுக்கு மேசராசிக்காரர்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவங்க இயற்கையிலே வந்து கடுமையான கோபக்காரவங்க, ஆனா ரொம்ப குணத்துல கெட்டிக்காரவங்க. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கொண்டாரு.
தன்னை வந்து தப்பா நினைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை கோபப்படுத்தி அடுத்தவனுக்காக போராடக்கூடிய குணம் கொண்டு கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிறாங்க. வீட்டுக்குள்ள வரும் பொழுதே ஒரு விதமான கோபம், கடுகடுப்பு, அந்த விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆதங்கம், இதை ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடத்துல இவங்க காட்டுவாங்க. நீங்க எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்க மனசுல
உண்மையிலே மேச ராசிகளுக்கு வந்து எந்த தெய்வத்த வந்து வச்சுக்கலாம்?
அர்ச்சித்து வழிபாடு செய்து வர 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 மன சந்தோஷம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு அந்த சிவபெருமானுடைய அருளால் பூரணமாக கிடைக்கும்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. குரு வாழ்க, குருவே துணை.
ஆ, ஒவ்வொருவருக்குமே ஒரு இஷ்ட தெய்வம் வந்து இருக்கணும். ஆனா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தெய்வத்த வந்து வழிபடலாம் அப்படின்னா என்ன, எந்தெந்த ராசிக்கு என்ன மாதிரியான தெய்வங்கள வழிபடலாம்? அது மட்டும் இல்லாம ஆ, அவங்களுடைய படத்த வந்து கூட வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி, சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா? அதுக்கான காரணத்தையும் என்னென்ன படத்தை என்னென்ன ராசிக்காரருக்கு வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி எங்களுக்கு விளக்கமா சொல்லுங்க.
அருமை. வணக்கம். அதாவது எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட சில பேரோட நம்ம இருக்கக்கூடிய அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு மன சந்தோஷம் வர்றதுக்கு காரணம், நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க அந்த உறவுக்காரங்க. நம்ம வளரணும், நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் அடுத்தபடிக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்த்தாலே நமக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே குலதெய்வம் இருக்குது. அதுக்கப்புறம் அவர்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இஷ்ட தெய்வம்ங்கிறது நம்ம விரும்பி போகிறது, அந்த தெய்வம் எனக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு போகிறது. குலதெய்வங்கிறது விரும்பாலும் விரும்பாவிட்டாலும் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்தி கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறது. அப்போ நம்ம விரும்புறது நம்மளை வழிநடத்துறதை தாண்டி நமக்கு அனுகூலம் பண்ணக்கூடியவர்னு ஒருத்தர் இருப்பார்ல, நமக்கு அனுகூல தெய்வம் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையில் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் செல்வம், புகழ், கீர்த்தி இருக்கிற நிலையிலிருந்து அப்படியே உயர்வு பெறுவது. நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளை சிக்கி இருந்தாலும் அதை பார்த்த உடனேயே உங்கள் மனசுல சந்தோஷமும் உங்களுக்கு ஒருத்தர் இருக்கிறார் அப்படிங்கிற தன்னம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய அனுகூல தெய்வங்கள் அப்படின்னு நிறைய நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அதில் சித்தர்கள் தான் நிறைய மூல நூல்களில் அந்த ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்தானம் ஜோதிட பாவகத்தில் பனிரெண்டு பாவகத்தில் ஐந்தாம் இடத்து காரக கிரகம் எதுவோ அந்த ஐந்தாம் இடத்து காரக கிரகத்தினுடைய ஆதிக்க தெய்வம் எதுவோ அதை பிடித்து அந்த தேவதை உங்களை பிடித்து வழிபாடு செய்ய வாழ்வில் அனைத்து பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்கும்னு முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
சார், ஒவ்வொரு ராசிக்கும் வந்து ஒவ்வொரு தெய்வங்கள் இருக்குன்னு சொன்னீங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா முருகனை வந்து ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நான் நிறைய தடவை நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் உண்மையிலே மேச ராசிகளுக்கு வந்து எந்த தெய்வத்தை வந்து வச்சுக்கலாம்?
மேசராசிக்காரர்களுக்கு முருகனை ரொம்ப பிடிக்குமோ இல்லையோ, முருகனுக்கு மேசராசிக்காரர்களை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஆதிக்கம் செவ்வாய் தான் அந்த வீட்டுக்கு முதல் ஆதிக்கம், காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் வீடு அப்படின்னு சொல்றோம். அப்ப செவ்வாய் வந்து இவர்களுக்கு முருகப்பெருமானுடைய அம்சமா இருக்கிறதுனால மிகவும் பிடித்த ஒரு தெய்வமா இருக்கு. ஏன்னா இவங்க இயற்கையிலே வந்து கடுமையான கோபக்காரவங்க, ஆனா ரொம்ப குணத்துல கெட்டிக்காரவங்க. கோபம் இருக்கிற இடத்துல குணம் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா?
கொண்டு
எவ்வளவுக்கு எவ்வளவு கோபம் இருக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு குணங்கள் இருக்கும். ஆனா இந்த நல்ல குணங்கள் யாரு கண்ணுக்கும் சட்டுன்னு தெரியாது. ஏன்னா ஒரு இடத்துல தப்பு நடக்குதுன்னு சொன்னா உடனே முகத்தை காமிச்சு நேருக்கு நேரா நெத்தி அடியா தன்னை வந்து தப்பா நினைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதை கோபப்படுத்தி அடுத்தவனுக்காக போராடக்கூடிய குணம் கொண்டு கெட்ட பேரை சம்பாரிச்சுக்கிறாங்க. அப்ப வெளியில போனீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. வீட்டுக்குள்ள வரும் பொழுதே ஒரு விதமான கோபம், கடுகடுப்பு, அந்த விஷயங்கள் நடக்கலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆதங்கம், இதை ரொம்ப பாசமா இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடத்துல இவங்க காட்டுவாங்க. அப்ப இவங்களை பார்த்தாலே ஏதோ மிலிட்டரி ஆஃபீஸர் வீட்டுக்குள்ள வந்த மாதிரி, ஏதோ ஒரு கடும் ஒரு கண்டிஷன் போடுற ஒரு ஆள் வந்த மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வித உணர்வு வரும். அப்ப இவங்க உள்ள வந்தோடனே ஒரு அஞ்சு நிமிஷம் இவர்களுக்கு ஐந்தாம் இடத்து ஆதிக்க கிரகம்னு சொல்லக்கூடிய மேசத்திற்கு ஐந்தாம் இடம். அது ஏன் ஐந்தாம் இடம்னு நம்ம சொல்றோம்னு சொன்னா, ஆதித்தன் ஐந்தில் இருக்க அல்லது அவனே பார்க்க வாதிப்பான் சிவன் தன்னைன்னு புலிப்பாணி சித்தரையா சொல்லியிருக்கிறார். உங்க ராசிக்கு ஐந்தாம் அதிபதி சிம்மம், அந்த சிம்மத்திற்கு ஆதிக்க கிரகம் சூரியன், அந்த சூரியனுக்கு மிகவும் ஆதிக்க கிரகம் வந்து சிவபெருமான். அந்த சிவபெருமான குடும்பத்தோட இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய படத்தை, அம்மையப்பன் இருக்கணும், விநாயகமூர்த்தி இருக்கணும், மடியில உங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய செல்ல குழந்தைன்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான் மடியில இருக்கணும், அம்பாள் மடியில இருக்கக்கூடிய அந்த படம். அந்த படத்தை உங்க வீட்டினுடைய பூஜை அறையில வைத்து மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, ஒவ்வொரு வாரமும் செவ்வாய்க்கிழமை, மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி, முருகனுக்கு உகந்த அனைத்து நாட்களிலையும் மண்பானையில் துவரம்பருப்பு சாதம் செய்து அந்த சுவாமி படத்திற்கு முன்னாடி படைகள் வைத்து, வாழை இலையில படைகள் வைத்து, செம்பருத்தி மலர்களால் முருகனுக்கு மாலை சூடி அர்ச்சித்து வழிபாடு செய்து வர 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 கடும் கோபம், சண்டை, இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீண் விவாதங்கள், இது எல்லாமே குடும்பத்தில் தவிர்க்கப்பட்டு மன சந்தோஷம் என்பது மேசராசிக்காரர்களுக்கு அந்த சிவபெருமானுடைய அருளால் பூரணமாக கிடைக்கும்.
ஓகே சார், இந்த மேச ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே ரொம்ப கோவமா இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்
ஆனால் ஒவ்வொருத்தவங்களோட ஜாதகத்த பொறுத்து அது மாறுமா? ஏன்னா, இதே இது மேச ராசிக்காரங்க ரொம்ப தன்மையா இருப்பாங்க. கோவமே பட மாட்டாங்க. ரொம்ப வெகுளியா இருப்பாங்க. அந்த மாரியும் பார்த்துருக்கேன். அது ஜாதகம் தாண்டி இருக்கா? எப்படி?
ராசிங்கிறது மனசை சொல்றது. மனசு வந்து ரொம்ப வெகுளித்தனமா இருக்கும். ஆனா அந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இவர்களுக்கு இருக்கிறதுனால அந்த கோபம் வந்து அடிக்கடி வெளிப்படுறதுனால கோபக்காரர்கள்னு சொல்றோம்.